புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டும். நான் வர்ற வழியில பார்த்தேன், எல்லா பகுதியிலிருந்தும் இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கிட்ட அத்தனை பகுதியிலிருந்தும் இந்த இங்கே வந்து குழுமி இன்றைக்கு இந்த பகுதியை குலுங்குகின்ற அளவுக்கு காட்சி பார்க்கும். இதையெல்லாம் பார்த்தும் திமுக கட்சிக்காரர் ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் இவர்கள் தான் ஆட்சிக்கு வருவோம். Edappadi Palaniswami போற பக்கம்லாம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பதாக சொல்கிறார். திரு Stalin அவர்களே, Stalin அமைச்சரவையில் அமைச்சர் பெருமக்களே, திரு Stalin கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகளே, இந்த கந்தர்வக்கோட்டை பகுதியில் வந்து பாருங்க. மக்கள் வெள்ளத்தை பார்த்த பிறகுமா உங்களுக்கு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைப்பு இருக்குது. ஆகவே இந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது கந்தர்வக்கோட்டை 2026 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விட்டோம் என்பதை காட்டுகிறது. கொரோனா காலம் ஒரு கடுமையான நெருக்கடியான காலம். அந்த காலத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றி ஒரே அரசாங்கம் AIADMK அரசாங்கம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் அரசாங்கத்துக்கு வருமானமே கிடையாது. அந்த காலகட்டத்தில் கூட விலை உயராம பார்த்துக்கிட்டோம். நம்முடைய கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஓராண்டு கல்லூரிக்கு போல, பள்ளிக்கு போகல, மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணா போய்விட்டது என்று கவலையோடு இருந்தாங்க. அப்படி இருக்கின்ற மாணவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஆல் பாஸ் போட்டோம். போட்டோம்ல. அப்ப குறிப்பறிந்து செயல்படுகின்ற அரசு AIADMK அரசு. விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும், விவசாய தொழிலாளிக்கு என்ன செய்ய வேண்டும், மாணவ சமுதாயத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். அது மட்டுமல்ல, இந்த தொகுதியில கரம்பக்குடி அரசு மருத்துவமனை மருத்துவர் இல்ல, அதுக்காக போராட்டம் நடத்தினாங்க. ஒரு மருத்துவர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தேவையா? அரசு மருத்துவமனையில டாக்டரே இல்லாத ஒரு அவல ஆட்சி இந்த ஆட்சியில. அங்க அப்படியே டாக்டர் இருந்தாலும் மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது. இப்ப இந்த ஆட்சியில நிர்வாகமே ஒரு மோசமா ஆகிவிட்டது. அதே போல தீயணைப்பு நிலையம் இங்கிருந்து வேற பகுதி கொண்டு போறாங்க. இந்த கந்தர்வக்கோட்டை சட்டமன்றத்தில் கரம்பக்குடி நகரத்தில் மைய பகுதியில் தீயணைப்பு நிலையம் ஏற்படுவதற்கு முயற்சி செஞ்சோம். அதை ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி போடுவதற்கு முயற்சி செய்யறாங்க. அது கண்டனத்துக்குரியது. மக்கள் போராட்டம் பண்றாங்க. இப்படி மக்கள் ஆட்சி தேவையா?
அதே போல தமிழகத்தை உலுக்கிய வேங்கை வயல் சம்பவம் மிக மோசமான சம்பவம். குடிநீர்ல மலத்தை கலக்கிருக்காங்க. இவ்வளவு மோசமா இதுவரைக்கும் அதற்கு நியாயம் கிடைக்கல. இந்த ஆட்சியில இப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்களை கூட முழுமையாக கண்டுபிடிக்க முடியாத அவல ஆட்சி தேவையா?
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.